அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ரா ஸ்ரீனிவாஸ். நான் அழகப்பா மேல்நிலைப் பள்ளியில் 4ஆம் வகுப்பு படிக்கிறேன். இனி நான் குழந்தை எழுத்தாளரின் முதல்வர் திரு அழ.வள்ளியப்பா அவர்களை பற்றி பேசப் போகிறேன். இந்திய மொழிகளில் தமிழ் மொழியில் மட்டும்தான் சிறுவர் இலக்கியம் மிக பெருமளவில் விளங்கி வருகிறது. 16ஆம் நூற்றாண்டில் ஔவையார் தந்த ஆத்திச்சூடி குழந்தை இலக்கியத்தின் முதல் நூல் என்பதுடன் அவருடைய கொன்றைவேந்தன், நல்வழி, மூதுரை ஆகியவை குறிப்பிடத்தக்கவை. இன்னும் தொடர்ச்சியாக அதிவீரராம பாண்டியனின் வெற்றி வேட்கை, கவிமணியின் மலரும் மாலையும், பாரதியின் பாப்பா பாட்டு, பாரதிதாசனின் இளைஞர் இலக்கியம் போன்றவை குழந்தைகளுக்காக எழுதப்பட்டவை ஆகும். ஆனால் அவர்கள் வயது வந்தவர்களுக்காக கவிதைகளும் பிற இலக்கியங்களும் படைப்பதையே தமது முக்கிய நோக்கமாக கொண்டிருந்தார்கள். ஆனால் அழ.வள்ளியப்பா அவர்களோ குழந்தைகளுக்காக மட்டும் எழுதுவதையே தமது வாழ்க்கையின் குறிக்கோளாக கொண்டிருந்தார். குழந்தைகள் உலகம் இனியது, அன்புமயமானது. அது அந்த உலகில் நுழைவது எல்லாருக்கும் எளிதானதல்ல. பட்டை போட போடத்தான் பளபளக்கும் வைரமே, மெருகு கொடுக்க கொடுக்கதான் மினுமினுக்கும் தங்கமே, அரும்பு விரிய விரியதான் அழுக்கும் மனத்தை மலருமே, அன்பு பெருக பெருகதான் அமைதி அடையும் உலகமே. திருவள்ளுவர் முதலாய தலைமை கவிஞர்கள் உலக வாழ்விற்கு அன்பின்றி அமையாததென்னும் உண்மையை பலவாறாக பாடியுள்ளனர். இவ்வுண்மையை குழந்தைகளுக்காக ஏற்ற முறையில் பிள்ளைகள் கண்டு அறிந்துள்ள நகைகளையும் மலர்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக நினைவூட்டி இறுதியாக அன்பின் நலன்களை எடுத்துரைக்கிறார் அழ.வள்ளியப்பா அவர்கள். ஏடு தூக்கி பள்ளியில் இன்று பயிலும் சிறுவரே நாடு காக்கும் தலைவராய் நாளை விளங்கப் போகிறார். நாடு காக்கும் பணியை மிக முக்கியமானதாக மக்கள் அனைவரும் கருதும் இந்த நேரத்திலே நாளையை பற்றி நினைவு கூறுவது மிக்க அவசியமாகும். அப்படி நம்மை நினைவு கூற செய்யும் இந்த பாடலை பல ஆண்டுகளுக்கு முன்னால் பாடியுள்ள அழ.வள்ளியப்பா அவர்களை குழந்தை எழுத்தாளரின் முதல்வர் என்றும் கூறுவதில் நான் பெருமை அடைகிறேன். குழந்தைகள் பாட்டு என்றால் நீதி பொதிப்பதாக இருக்க வேண்டும் என்பது தவறு. இளங்குழந்தைகள் பாட்டின் ஒளிநயத்தால் இன்பமடைந்து ஆடுகின்றனர். திரும்ப திரும்ப அந்த பாட்டை பாடி மகிழ்கின்றனர். இப்படிப்பட்ட பாடல்களும் நிறைய எழுதியிருக்கிறார் அழ.வள்ளியப்பா அவர்கள். தோத்தோ நாய்க்குட்டி துள்ளி வாவா நாய்க்குட்டி, உன்னைத்தானே நாய்க்குட்டி ஓடி வாவா நாய்க்குட்டி என்ற பாடலிலும் வட்டமான தட்டு, தட்டு நிறைய லட்டு, லட்டு மொத்தம் எட்டு, எட்டில் பாதி விட்டு எடுத்தான் மீதம் கிட்டு என்ற பாடலிலும் ஓசை இன்பத்தையும் சந்தை இன்பத்தையும் குழந்தைகள் ரசிக்கின்றன. குழந்தைகளுக்காக பாடல்கள், கதைகள், நாவல்கள், நாடகங்கள், கட்டுரைகள் என 60க்கும் மேற்பட்ட நூல்களை இயற்றியுள்ளார் அழ.வள்ளியப்பா அவர்கள். மலரும் உள்ளம் என்னும் நூல் ஒரு கவிதை பூஞ்சோலை. அங்கே அரும்பு மலர்ந்து விரியும், அருணன் கதிரை சொரியும், சின்னஞ்சிறு குருவி பறக்கும், பெண்ணாம்பரிய யானை நடக்கும், 10 மாத குழந்தை தத்தி தவழும், பஞ்சகால பூனை பைய சென்று பாலை குடிக்கும். புத்தர் அறமுரைப்பார், பாரதியார் பாட்டிசைப்பார், கண்ணனும் காந்தியும் காட்சி தருவர், அச்சொலியில் நல்ல பூக்கள் நறுமணம் கமழும் என்ற சொல்லின் செல்வர் ராபி சேதுப்பிள்ளை அவர்களும். பள்ளி சிறுவர் சிறுமியர்கள் பாடி பாடி மகிழ்வெய்த தெள்ளம் தெளிந்த செந்தமிழில் தேனார் கவிகள் செய்து தரும் வள்ளியப்பா என்று கவிமணி அவர்களும். பாரதி பரம்பரை, பாரதிதாசன் பரம்பரை போல் நம் நாட்டில் குழந்தை கவிஞர் பரம்பரை ஒன்றும் உருவாகி வருகிறது. குழந்தைகள் பாட்டு எழுதும் அனைவரும் இந்த பரம்பரையைச் சேர்ந்தவர்கள் என்பதில் ஐயமில்லை என்று டாக்டர் பூவண்ணன் அவர்களும் இன்னும் பல்வேறு கலைஞர்களும் அழ.வள்ளியப்பா அவர்களை போற்றி புகழ்கின்றனர். நாமும் அவரை போற்றி வணங்க வேண்டும் என்று நான் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.